ஹாய், மலேசியாவிலிருந்து நான் உங்கள் ஜமிக். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன வீடியோன்னா, நம்ம முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். முருகன் கோவில் கீழே பார்த்தீங்களாக்கும் கலைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. உள்ளே வந்து அனுமதி சீட்டு வந்து பத்து வெள்ளி பத்து வெள்ளி கொடுத்துட்டு நம்ம உள்ளே போய் பார்த்தோமாக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக உள்ளே வச்சுருக்காங்க. மயில் பறவைகள் நிறையா வச்சுருக்காங்க. அது போக இசை நிகழ்ச்சியெல்லாம் வச்சுருக்காங்க போல் இருக்கு. அதை என்னென்னு பார்ப்போம். கீழே பார்த்தீங்களாக்கும் மீன், ஏகப்பட்ட மீன் கிடக்குங்க. அப்படி நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நானும் பார்க்க போகிறேன், உங்களுக்கும் காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள்.
இது வரைக்கும் நான் வந்து இந்த பத்து கேப்ஸுக்கு வந்த வீடியோ யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இடங்களெல்லாம் நான் பார்க்கல. இப்போ நம்ம நேரில் வந்தால் தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. வாங்க, நம்ம டிக்கெட் எடுத்து உள்ளே வந்துட்டு இருக்கோம். அப்படியே வாங்க, உங்களுக்கும் காமிக்கிறேன். ஆமாம், பாருங்க, நான் அங்கேருந்து பார்க்கும்போது ஏமோ செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். பார்த்தா உண்மையிலே ஒரிஜினல். நாம நல்லா தண்ணியில் போயிட்டு தண்ணியிலேருந்து மேலே வந்து இருக்கிற மாதிரி நல்லா வீடு மாதிரி செட் பண்ணிருக்காங்க. இதில் நம்ம இதுக்குள்ள வந்து கலைக்கூடம்னு சொல்லிட்டு போட்டுருக்கல, அதுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு இது மாதிரி டோக்கன் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. இங்கே வந்து ப்ரோக்ராம் மாதிரி வச்சுருக்காங்க. அவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த ப்ரோக்ராம் நடக்குமா, அதை நம்ம பார்த்துக்கலாம். கிட்ட போலாமான்னு தெரியல. எவ்வளோ பெரிய கிளையா இருக்கு இதுல. நம்ம வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து உள்ளே வந்தோன்னா ஒவ்வொரு டான்ஸாக நடந்துகிட்டே இருக்கும் இருக்கு. இப்போ அடுத்த டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, பார்ப்போம். பக்கத்துலேயே மயில் நிற்கிது பாருங்க, சாதாரண நிற்கிது பாருங்க. ஒன்று அங்கே நடந்து போயிட்டு இருக்கு, ஒன்று இங்கே நிற்கிது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது உள்ளே போனால் நம்ம குகை மாதிரி வருன்றாங்க. நான் உள்ளே போய் பார்ப்போம். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. குகை மாதிரி உள்ளே போகுது. நான் கூட யாரும் இல்லைன்னு நினச்சேன். மக்கள் உள்ள மக்கள் இருக்காங்க உள்ள. நேராக வந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில். அப்படியே வாங்க.
இது வந்து பாறைக்கு அடியில் செட் பண்ணியிருக்காங்க. பாறைக்கு அடியில் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. லைட் போட்டு ஃபுல்லாக சாமி நிறைய ஃபுல்லாக கூலிங் வசதியாக வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா குளு குளுன்னு இருக்குது உள்ளே வந்தோடனே. இங்கே ஃபுல்லாகவே வந்து சாமி சிலை தான் அதிகமாக இருக்குது. லைட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. நான் வரதுக்கு முன்னால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருக்காங்க. எந்த லீவு டைம் கிடையாது. லீவு டைம் தான் ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. கீழே தண்ணியை வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம். கோகை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மலைக்கு அடி அடிவாரத்தில் இருக்கோம். சேர்லாம் போட்டுருக்காங்க பாருங்க. உட்காந்து பேசினா பேசிக்கலாம். இல்லை ஏற்கனவே வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. குழுன்னு இருக்கு. இங்கிட்டு ஃபுல்லாக சாமி சிலை தான். சைடு ஃபுல்லாக லைட் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. இது வந்து சிதம்பரம் சிதம்பரம் நடராஜ கோயில் இருக்குல்ல, அந்த இது செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. இது மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த இது செட் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு ஒரு கோயிலையும் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது திருநாவுக்கரசர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அப்படியே ஒவ்வொன்றும் அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது மகாவிஷ்ணு சாமி. இது இது விநாயகர் சிலை. ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு இது வந்து திருச்சி மலைக்கோட்டை, திருச்சி இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு கோயில் அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து பத்துமலை கோயில், இங்கே உள்ளது கோயிலாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான ஒவ்வொரு கோயில் இருக்குல்ல, அதை அப்படியே இங்கே தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இந்த கோயில், இந்த ஊரில் உள்ள கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சிலையெல்லாம் ரெடி பண்ணி அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. அதுலேயே பேரு பதிஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து திருச்சி, இது மலைக்கோட்டை, இது மதுரை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த இடத்த போய் பார்ப்போம். இன்னொரு குகை இருக்குன்னு சொன்னா ரெண்டு குகை இருக்குன்னாங்க. ஒரு குகைக்குள்ள வந்தாச்சு. அடுத்து இன்னொரு குகை என்ன எங்கே இருக்குன்னு பா பார்த்துட்டு அப்படி போவோம். நம்ம உள்ள நுழைஞ்சதோட அப்படி நேராக போயிட்டு இங்கிட்டு வளைஞ்சோம்னா என்ன டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா பறவைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. போய் பார்ப்போம் உள்ள போய். கோழி, மயில், எல்லா மயிலும் வச்சுருக்காங்க பாருங்க. கலர் மயில், வெள்ளை மயில் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. இங்கிட்டு ஃபுல்லாக கோழி, புறா, வாத்து, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கிட்டு பாருங்க உடும்பு. இது உடும்பா என்னது? உடும்பா என்னன்னு தெரியல, பார்க்கவே பயமா இருக்குமா. ரெண்டு கிடக்கு, கீழே வேற ஒன்று கிடக்கு, பெருசா ஒன்று இருக்கு பாருங்க. ஓ அப்பா, சரியான பெருசா இருக்கு. மயில் எப்படி நிற்கிறதுல உள்ளே வச்சு வளர்க்குறாங்க, பராமரிக்கிறாங்க சூப்பரா. மயில் கோழி எல்லாம் தோகை விரிச்சு ஆடுது பாருங்க. மயில் இங்க மேலே குரங்குலாம் நிற்கிதுங்க, பார்த்து நிற்கணும். இங்க இருங்க குரங்க. மயிலை வச்சு தோகை விரிச்சு நிற்குது பாருங்க. ஒன்று மரத்தில் நிற்கிது, ஒன்று தோகை விரிச்சு நிற்கிது. இது நாலஞ்சு மயில் நிற்கிதுங்க. வீட்டில் நிற்கிது பாருங்க தோகை விரிச்சு. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கிட்ட ஒரு மயில் நிற்கிது தோகை விரிச்சு. இதுக்குள்ள வந்து மயில் கிட்டே போதுங்க. இந்த வீடியோலாம் இந்த யூடியூப்லாம் இந்த மாதிரி வீடியோ பா பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோயிலில் வந்து சூப்பராக இருக்குங்க. மயில் கலர் கலராக இருக்கு பாருங்க. நல்லா இறை எல்லாம் வச்சு நல்லா தீனி வச்சு நல்லா பாதுகாக்கிறாங்க. முயல் முயல் நிறையா இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட முயல் இருக்கு உள்ள. இந்த அதாவது நம்ம பத்துமலை கோயில் உள்ள நுழையிற முத்துல நுழையிறதுக்கு முன்ன நுழைஞ்சோடனே கொஞ்சம் தூரத்துலயே முன்னாலேயே அந்த மலைக்கு மேலே ஏறதுக்கு முன்னாலேயே இந்த இடம் இருக்கு, கலைக்கூடம்னு சொல்லிட்டு. உள்ள சின்ன மியூசியம் இருக்கு. நம்ம நடந்து போனோம் பக்கத்துலேயே மயில் பக்கத்துல வருது. நம்ம மயிலெல்லாம் பார்த்துருப்போம், இது தூரத்துல தான் பார்த்துருப்போம், கிட்ட போய் பார்த்துருப்போமா? முடியாது. இங்க வந்து கிட்ட வந்து பார்க்கலாம். நம்ம காலுக்கிட்டே எப்படி நடந்து போகுது அழகா. வாத்துலாம் பத்தில பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு வாத்து. இது வாத்தா? இது வாத்து இல்லை, இது வேற வந்து அன்னம் வாங்கினேன். இது அன்னம். நான் வாத்து வாத்துன்னு வச்சுட்டு இருக்கேன். அன்னம் பறவை இது. இப்போ வந்து மொத ஒரு குகை மூலமா இது வந்து ரெண்டாவது குகை. நாங்கள் இதுக்குள்ளேயும் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. முன்னாலே வச்சுலாக்கும் தண்ணி அழகா தண்ணி உரமா வச்சுதான் பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு சாமியை அப்படியே நினைவுபடுத்தி நல்லா செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த குகை கொஞ்சம் பெருசா இருக்கு. ஃபர்ஸ்ட் போன போனதோட இது கொஞ்சம் பெரிய குகையா இருக்கு.
உள்ள திருவள்ளுவர் சிலை இருக்கு பாருங்க. உள்ள உள்ள வந்தோடனே திருவள்ளுவர் சிலை உள்ள சென்டரா வச்சுருக்காங்க. சுற்றி இந்த ராமாயணம், ராமாயணத்தை பற்றி அப்படியே அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, செஞ்சு செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க, கதையில படித்த மாதிரி. ஃபுல்லாக மலைக்கு அடியில் தாங்க நிற்கிறோம். ஆளுங்களை யாரையும் காணோம், எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க இருக்கு. நான் ஒரு ஆளாக தான் நிற்கிறேன். ஃபுல்லாக நான் வந்து இப்போ நம்ம நிற்கிறது வந்து மலைக்கு அடியில் நிற்கிறோம். மலை அடிவாரம். உள்ள ஆளுங்க நிறைய நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தேன். யாரையும் காணோம், நான் ஒரு ஆளாக தான் இருக்கேன். சிலைகள்லாம் அதிகம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு சாமி சிலை, பாரதியார் சிலை, மாணிக்கவாசகர் சிலை, இப்படி ஒவ்வொருத்தரையும் நினைவுபடுத்தி அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஓகே, இதுக்குள்ளே என்னன்னு தெரில, குகை மாதிரி இதுக்குள்ளே போகுது. அவங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னன்னு. உள்ளே ஆரம்பத்துலேயே பாம்பு போட்டாலும் இருக்குது. கோவில் இருக்கா என்ன தெரில. நோ வீடியோ. இதுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. வீடியோ ஃபோட்டோலாம் நோ அலௌடு, சும்மா வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போனால் பாம்பு, பெரிய பெரிய மலைப்பாம்பு வச்சுருக்காங்க. மலைப்பாம்பு, அப்புறம் ஆமை, அப்புறம் இந்த ஸ்பைடர் பூச்சி, இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அவ்வளோதான். வேறு மீன் வகைகள் நிறையா உள்ளே வச்சுருக்காங்க. சரி, அப்படியே நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. அப்படி நம்ம மட்டும் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படி நான் வந்துட்டேன். உள்ளே போய் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனது உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் காமிக்க முடியல. சரி, ரைட்டு. ஆனால் உள்ளே வந்த மக்களும் நல்லா நேரம் போகிறது தெரில. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பத்து கேஸ் ம கோயிலுக்கு வந்தீங்களாக்கும் மறக்காமல் இந்த இடத்துலையும் வந்து அதை பார்த்துட்டு போங்க. இது நிறையா மிருகங்கள், பெரிய பெரிய மிருகங்கள் இல்லாமல் சின்ன சின்ன பறவைகள், சின்ன சின்ன மிருகங்கள் வச்சுருக்காங்க. மிருகங்கள்னு சொல்ல முடியாது, பறவைகள் தான் நிறையா வச்சுருக்காங்க. ஓகே, வந்தால் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுது. பத்து கேஸ் இது கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு வந்தீங்களாக்கும் இந்த இடத்தையும் வந்து மறக்காமல் பார்த்துட்டு போங்க. ஓகே, நம்ம வந்து இந்த இடத்துலேருந்து வெளியாகிறோம். Thank you, நன்றி, மீண்டும் வருங்க. அழகா பொறுக்கா பாருங்க தமிழ்ல. இங்கே உடும்புலாம் அது பாட்டு ஓடுவாங்க. சின்ன குட்டி உடும்பு பாத்திரம் வேகமா வருது. பாருங்க.
மலைக்கு மேலேருந்து தண்ணி விழுமா விழுவுதுல அப்படியே அருவி ஃபால்ஸ். ஆனால் குளிக்க முடியாது. ஆமாம், அந்த மாதிரி சின்ன இடமா இருந்தா அப்படியே மூடி வச்சுருக்காங்க. நம்ம பார்த்து ரசிக்கலாம். இங்கே உட்காந்து வந்து எங்கள் உங்களாம் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நல்லா வியூஸ் நல்லா இருக்கு பாருங்க. புறாக்கு இறைய போட்டுக்கலாம். மீன்லாம் நிறையா இருக்குங்க. இந்த தண்ணிக்குள்ள மீன் நிறையா கிடக்கு. அப்படியே இங்கேருந்து கோயிலை வெளி தோற்றம் தெரியுது பாருங்க. ஆ, மயில் கத்துது, மயில் கத்துது பாருங்க. மயிலுக்கு பாருங்க, மயில் நிறையா இருக்குங்க. முருகன் கோயிலில் மயில் நிறையா வளர்க்குறாங்க.
ஓகே நண்பர்களே, கலைக்கூடத்தை பார்த்தாச்சு. இதோட நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா தொழுவுறதுக்கு டைம் ஆச்சு, தொழுக போகிறோம். தொழுதுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் அடித்து வர சொல்லியிருந்தாங்க. இது பக்கத்தில் தான் அவங்க கடை இருக்கான். அப்படியே போய்ட்டு அவங்கள போய் பார்த்துட்டு வருவோம்.
தாமன் பத்து மூடா இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம இப்போ இந்த பள்ளியாசலுக்கு தான் வந்திருக்கோம். தொழுவ போகிறோம். ஊர் தொழு டைம் ஆச்சு. தொழுதுட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் பள்ளியாசல். இப்போ நம்ம ஊர் செஞ்சுட்டு உள்ளே போவோம். ஓகே மக்களே, நம்ம தொழுதுட்டு வந்து சந்திப்போம். வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். தொழுதுட்டு வந்துடுவா. ஓகே, இப்போ நம்ம வந்து தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்து நம்ம இந்த ஏரியா எப்படின்னா ஒரு கம்பத்து ஏரியான்னு சொல்லுவாங்க. கம்பத்து ஏரியானா நம்ம ஊரில் கிராமத்து ஏரியான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கிராமம்னு சொல்ல முடியாது. நம்ம ஊரில் பொதுவாக நம்ம தெருக்களில் எப்படி இருக்கும் வீடு, அந்த மாதிரி தனித்தனி வீடு, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது. ஒரு தனித்தனி வீடு. நம்ம ஊரில் நம்ம நம்ம சொந்த ஊரில் எப்படி இருந்தால் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமை அருமையான இடங்க இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்தோன்னே நான் நான் எங்கள் எங்கள் தெருவில் நான் நடந்து போகிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நான் வீடுலாம் அந்த மாதிரி தனித்தனி வீடு நம்ம ஊரில் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம உள்ள கேஎல் சிட்டிக்கெலாம் பார்த்தோமாக்கும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் தான் இருக்கும். தனித்தனி வீடை பார்க்க முடியாது. தனித்தனி வீடை பார்க்கணுன்னா இங்கே தான் வந்து பார்க்க முடியும். சூப்பர் ஏரியாவாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து சப்ஸ்கிரை இது சர்ப்ரைஸாக போய் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாப்புல கடை இங்கே இருக்க வாங்கன்னு சொல்லிட்டு. நான் இங்கே ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே சரி அப்படியே நம்ம அண்ணனை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். இந்த தெரு எப்படின்னா ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஃபேக்ட்ரி அதிகமாக இருக்குது. இந்த சைடு ப பழனியில் போனால் இந்த பக்கம் போனால் ஃபுல்லாக வீடாக இருக்குது.
இந்த பக்கம் வந்தால் பெரிய ஹைவே போகுது. இதுலேயே நேராக போனோம்னா நம்ம மெயின் ரோட்டை பிடிச்சிடலாம். Main road bus, train, railway station எல்லாமே இருக்குது. மலேசியாவில் வந்து நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. அதாவது மலேசியான்ட்டு இல்லை, பொதுவாக வெளிநாட்டுக்கு போனாவே அங்கே உள்ளவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக இருக்கிறாங்க பற்றியில அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். வந்த புதுசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. வந்த புதுசில் மொழி தெரியாமல், இடம் தெரியாமல், வழி தெரியாமல் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. போகிற வழியில வந்து அக்கா சென்ட்ரல் வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே வந்து அக்கா வந்து சென்ட்ரல் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆமால.
ஆ ஹை சென்டர். ஆ ஆ நீங்கள் தமிழ் தானே?
தமிழ். ஆமா.
சரி சரி. சென்ட்ரல் எவ்வளோக்கா?
ஒரு கப்பு அஞ்சு வெள்ளி வரும். கச்சான் ஜாகும் நல்லா இருக்கு.
சஞ்சங்கெல்லாம் போட்டு ஒரு கப் அஞ்சு இல்லையா?
ஆமா.
ஓகே, ஒரு சென்ட்ரல் கொடுங்க. ஓகே, நம்ம வந்து அக்கா சென்ட்ரல் வியாபாரம் பண்ணுறாங்க. சென்ட்ரல் ஆர்டர் பண்ணிக்கோ, குடிச்சு வைப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து எப்படின்னா ரோட்டோரமாக இருக்குது இந்த கடை. இது வந்து வெறும் சென்ட்ரல் மட்டும் வச்சுருக்காங்க. இந்த வெயில் நேரத்தில் ரோட்டில் போகிறாங்களா பற்றில வண்டி நிப்பாட்டி வாங்கி குடிக்கிற என்ன தோதா இருக்கும்.
முடிய போகுது.
ஆ, அது நம்ம தான் கடைசி போகிறது.
ஆமா.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களாக்கா?
செந்தூர்ல செந்தூர்ல இருக்கோம்.
சென்ட்ரல். ஆ
இங்க வந்து வியாபாரம் பண்றது.
ஆ சென்ட்ரல் கடை வச்சுருக்கீங்களா?
ஆமா. ம். ஆ?
சென்ட்ரலில் என்ன கடை வச்சுருக்கீங்களா? வீடு?
இல்ல இல்ல, வீடு.
ஆ வீடு. இங்கே யாரும் பண்ணிட்டு போயிருவீங்க?
செந்தூர்ல வீடு. ஆமா.
இங்கே எல்லாம் வியாபாரம் ஆகுது, ஆள் வராங்க வாங்குறாங்க.
ம். ம். இது பார்க்கறதுக்குன்னா எங்க போய் பார்க்கணும்?
இதெல்லாம் யூடியூப்பில் வரும்.
என்னென்ன என்னன்னு தேடுனா வரும்?
அந்த பேர் என் பேர் ஜமிக், ஜமிக் விலாக்குன்னா வரும். ஜமிக் விலாக். தேங்காய் பால் அது, தேங்காய் பால், தேங்காய் பால் பார்க்கறதுக்கே தெரியும்.
ஒரிஜினல் தேங்காய் பால்.
மூணு கலராக இருக்கும் பாருங்க. கீழே கருப்பு, கருப்பும் வெள்ளையும் கலந்தது, மேலே வெள்ளை.
குடிக்கும்போது நல்லா கச்சா பண்ணிட்டு.
கலைக்கணும். அஞ்சலியாக்கா?
நன்றி. அந்த
ஓகே மக்களே, செண்டில் வாங்கியாச்சு. ஒன்று அஞ்சு தான். எவ்வளோ இருக்கு பாருங்க, நிறையா இருக்கு. தேங்காய் பால்லே ஊற்றுனது. ம் ரொம்ப நல்லா இருக்குக்கா.
உண்மையாவா?
ம் நல்லா திக்காக இருக்குது. தேங்காய் பால் நல்லா திக்கா.
ஆமா.
ஒரு சில இடத்துல தண்ணியாக இருக்கும், இதெல்லாம் திக்காக இருக்குது.
இது வந்து மலையில சொல்லணும்னா சந்தான் அஸ்லி, ஒரிஜினல் சந்தான்.
ம்
அந்த தே தேங்காயிலேருந்து அரைக்கப்பட்டது. அதுலேருந்து செய்யறது. இது வந்து நாங்கள் சொந்தமாக வீட்டில் செய்கிறோம்.
சொந்தமாக வீட்டில் செய்யுது.
ஆமாம், சொந்தமாக காய்க்கிறது சீனி.
தேங்காய் பூரா சொந்தமாக வீட்டில் ஆட்டுறாங்க அவங்க.
இல்லை, தேங்காய் பால் வந்து பசார்லேருந்து வாங்குவோம்.
பசாரில் வாங்குறதா?
இதுவும் இதுவும் சொந்தமாக செய்யறது.
ஓ, இந்த இது மட்டும் சொந்தமாக செய்கிறது
ஆ, இது பெரும்பாலும் வந்து ஆளுங்க வாங்குறது இருக்கு.
வாங்குறாங்க. ஆமாம்மா.
இது வந்து நாங்கள் வீட்டில் செய்வோம். இதுவும் இதுவும் இதுதான் அந்த தேங்காய் பாலுக்கு ருசி.
ஓ அப்படியா? ம் ம் கருப்பட்டி இது.
ஆமாம், brown sugar
ம் brown sugar brown sugar தேங்காய் பால், இந்த ப பச்சை கலரில் போடுறாங்க பார்த்தீங்களா, அது பேர் தான் செண்டோல். செண்டோலுங்கிற பண்டாங் லீஃப் தான் செய்யுது.
பண்டன் லீஃப்ல செய்யப்பட்டது. ஆ, பண்டன் லீஃப் தெரியும் தானே உங்களுக்கு?
பண்டாங் நமக்கு தெரியும், அது சொல்லுவாங்க.
டவுன் பண்டன்னு சொல்லுவாங்க மலாயில.
உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே.
அதான் அதான் அதான்.
இது வந்து மலையில வந்து டவுன் பண்ணாங்க. டவுன்னா ஒரு இலை, இது ஒரு இலை, ஒரு கீத்து மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அது நம்ம இந்தியாவிலும் இருக்கு. அது நிறைய பேர் நம்ம சாப்பிட்றது இல்லை, மாடு தான் சாப்பிடுவோம். இங்கே வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம வந்து அங்கே வந்து கண்டுக்கிறாம போயிடுவோம். வை- இது வயக்காடுகள்லாம் நிறைய நிற்கும், நம்ம ஆடு மாடுக்கெல்லாம் போடுவோம். இங்கே வந்து அந்த இலையிலே போட்டு அது ஒரு மருந்து மாதிரி தான். ஆனால் நமக்கு தெரியல, யூஸ் பண்ண தெரியல. அந்த இதில் சாறு மாதிரி எடுத்து அந்த மாதிரி செய்ய நல்லா வாசமாக இருக்கும் பாருங்க. உண்மையா நல்லா இருக்குங்க. இதுல ரெண்டு வகை இருக்கு. இது செண்டுங்கிறது ஸ்பெஷல் இருக்கு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இப்போ நான் வாங்கினது சாதா வகாது பேசா ஒன் செட்டு.
இல்லை, இதுதான் ஒன் செட். இது ஒன் செட்.
ஆ இது அப்படியே ஒரு செட்டாக கொடுக்குறாங்க.
ஆ, ஒரு செட்டு.
ஒரு சில இடங்களில் போனால் இது சாதாரண இருக்கும், ஸ்பெஷல் இருக்கும். அதில் கடலப்பருப்பு அப்புறம் அப்புறம் என்னென்னமோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரே அந்த அக்கா வந்து ஒரே இதாக வச்சுருக்காங்க.
ஒரே இதாக.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. அஞ்சு வேலைக்கு உண்மை இது வந்து பொருந்தும். ஓகேங்கா, தேங்க்ஸ்க்கா. ஓகே பாய்.
வாங்க.
நம்ம வெயில் நேரத்தில் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா நல்லா புழுகுன்னு இருக்கு. இது பதிலாக தேங்காய் இளநீ வாங்கி கொடுக்கலாம். இளநீ கடை இங்கே இல்லை. இளநீ தான் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சேன், இளநீ கடை இங்கே இல்லை. செண்டல் தான் கிடச்சிச்சு. ஆனால் நல்லா இருக்கு உண்மை. ஆ இடையில விட்டுட்டேன் பாருங்க. செண்டல் கடை வந்து நான் சொன்னதை விட்டுட்டேன். இது வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறது வந்து ஒரு ஈஸியான வேலை இல்லை, ரொம்ப வந்து கஷ்டம். அதாவது ஆரம்பத்தில் வந்து பாஷை தெரியாமல் நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். சொன்னால் சிரிப்பும் வரும், கஷ்டமாகவும் இருக்கும். அந்த மாதிரி நான்லாம் ஒரு இடத்துல போயிட்டு நான் வந்த பஸ்ஸில், இங்கே மலேசியாவில் வேலைக்கு வந்த பஸ்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே ஒருத்தன் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் வருவாங்க, ரெகுலர் சாப்பிட வருவாங்க. எனக்கு புதுசு, எனக்கு பாச தெரியாதுல்ல. அதில் வந்து ரெகுலர் இப்போ வரனால நான் இங்கே வேலை செய்கிறது நல்லா கொஞ்சம் ப பழக்கம். அப்புறம் வந்து வீட்டுக்கு கணவர் வந்து என்கிட்ட கேட்டார், என் பொண்டாட்டியை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எப்பயுமே வந்து வெளியில் போகும்போது தள்ள மாட்டேன், ஹெல்மெட்டை வந்து கடையில் வச்சுட்டு போவான். அதை தான் கேட்குறான் போட்டிருக்கு, நமக்கு தான் பாச தெரியாது, என்ன கேட்குறான்னு தெரியலையே, ஹெல்மெட்டும் கேட்குறானோ, டேய் இங்கே தானே வைப்ப காணாமலான்னு சொன்னேன். அவன் சொன்னான், டேய் பொண்டாட்டி வந்தாலாம் கேட்டேன் அப்படின்னா. தெரியலையாடா வேற எங்கேயும் வச்சேன் பாடுறா அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் வையவும் முடியல. ஏன்னா அவன் அவன் புதுசு, எனக்கு பாச தெரியாதுன்னு அவனுக்கு தெரியும். எனக்கு என்னடா அவன் சொல்றான் ஒன்றும் புரியல. கடைசி கடைசியில் அவன் அவன் பொண்டாட்டி தேடிக்கிட்டு கூட்டி வந்துட்டான். அப்புறம் தான் கூட வேலை செய்கிறாள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்லி ஒரே சிரிப்பு. அந்த மாதிரி இந்த மாதிரி க வந்து நகைச்சுவையான நிறையா நடக்கு, கஷ்டங்களும் நிறைய நடக்கு. இந்த மாதிரி மலேசியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு கதைகள் இருக்கும். உங்கள் கதைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தாமன் பத்து மூடான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் அடிச்சு ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாப்புல, வீடியோ எடுக்கிறீங்க, நம்ம கடை பக்கம் வர மாட்டீங்க, வந்தால் வாங்கன்னு சொல்லிட்டு. நான் இங்கிட்ட வந்து ஒரு வேலையாக வந்தேன். சரி அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர் போயிட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கடைக்கு போவோம். கடையில் எவ்வளோ இருக்காருன்னு நினைக்கிறேன். சஸ்பென்ஸாக போவோம். இந்த வரிசையில் தான் அவர் கடை இருக்குன்னு சொன்னாப்புல. வாங்க போய் பார்ப்போம். கடை பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குது. இங்கிட்ட ஒரு ஸ்டால் கடை இருக்குது, மலாய்க்காரன் கடை. இது ஒரு சாப்பாடு கடை. அங்கே தான் நிற்கிற மாதிரி இருக்குது. இங்கே தான் நிற்கிறான்னு நினைக்கிறேன். அந்த நிற்கிற வாங்க சர்ப்ரை சர்ப்ரைஸாக போவோம். அந்த நிற்கிறாருல்ல,
நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் பார்த்தா அவர் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு.
வாங்க கடையை போய் பார்ப்போம். கடை ரொம்ப கூட்டமாக இருக்குது. இது வந்து சின்ன ஸ்டால் கடை தான். ஆ இந்த அப்புறம் சாப்பாடு, இது சாம்பார், ரசம், இது வந்து தவு, ஐயா மாடும்பாங்க. இது ஐயா மாடு, கோழி பரட்டல். ஏன் கோழி கறியா அது? மீன் கறி அது? மீன் கறி. ஆ ஆ முடிஞ்சிச்சு. நம்ம நம்ம வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. பொரிச்ச கோழி வந்து சம்பல் கோழியா? சம்பல் கோழி, முட்டை. நீங்கள் சமையலா? நீங்கள் சமையல். இவர பண்டாரி.
ரொட்டி மாஸ்டர் அவரு சாப்பிட்டீங்களா? மக்களே வந்து பசியா இருக்கு, சரி சாப்பிட்றோமா? நம்ம நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பிடுவோம் போய். வாங்க மக்களை சாப்பிடுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சாப்பிட சொல்லி வற்புறுத்துறாரு, அதனால சாப்பிட்டு போலான்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். கூப்பிடுங்க, நான் உருன்னு பார்த்துட்டு இருக்கேன், சாப்பிட கூப்பிடுங்க மக்களை. ம் நல்லா இருக்கு கோழி குருமா. நான் வந்து கோழி குருமாவும் கோழி சம்பளம் வாங்கியிருக்கேன். சரி ஓகே பார்ப்போம். கிளம்புறேன்.
நல்லா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
ஊருக்கு போமா வரியா?
ஊருக்கு போவோம், இன்னும் ரெண்டு வருஷத்துல போவோம்.
உள்ள ரெண்டு வருஷம் இல்லையா?
ஆமாம்
நான் போட்ட மாதிரி தான் எனக்கு அப்போ கட்டியே போகணும்டா.
சரி பார்ப்போம். தா ஊர் எந்த ஊர்? லீவுரா? சரி ஓகே பார்ப்போம், கிளம்புறேன்.
Okey, baik. Terima kasih. Ni kawan eh.
Okay மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தாச்சு, சாப்பிட சொன்னேன், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதாவது நம்ம கிளம்புறோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.